ஆளுநர் ஆர் என் ரவி தொடர்ந்து பல இடத்துல வந்து திராவிடம் அப்படின்றது ஒரு வெங்காயம் தான் அப்படின்னு சொல்லி அவர் பேச பேச ஒரு ஒரு இடத்துல பேச பேச ஒரு ஒரு தோலை உரிக்க இருக்க பல பேருக்கு கண்ணீர் வரதை நம்ம பார்க்குறோம். ஒரு நதிகளை பற்றி அவர் பேசும்போதாக இருந்தாலும் சரி, சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி அவர் பேசும்போதாக இருந்தாலும் சரி, பல விஷயங்கள் யதார்த்தமான நிதர்சனமான உண்மைகளை வந்து பொதுவெளியில் ஆளுநர் தெரிவிச்சுட்டு வராரு. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் என்ன சொன்னாங்க, திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த கால்டுவெல், அப்புறம் இந்த ஜியு போப் இவங்களெல்லாம் ரொம்ப உயர்த்தி பேசுவாங்க. ஆனால் ஒரு நிதர்சனமான உண்மையை சொல்லியிருக்காங்க. அவங்களாம் வந்து ஒரு அறிஞர்களே கிடையாது, அவங்க ஒரு ஸ்காலர்ஸ் கிடையாது, அவங்களாம் ஸ்கூல் ட்ராப் அவுட், அவர்கள்லாம் ஒரு மதம் மாற்றம் வந்து மிஷினரிகள், அப்படி தான் அவங்க வந்து களத்தில் இருக்காங்களே தவிர்த்து வந்து அவங்களாம் வந்து எந்த ஒரு அறிஞரும் கிடையாது. அந்த ஒரு மதமாற்றம் வேலைக்காக திருக்குறள் போன்ற நூல்கள்லாம் வந்து அவங்க வந்து அந்த கிறிஸ்தவ தழுவின மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு உண்மையை பொது வெளியில் ஆளுநர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் இந்த செய்தி பற்றி சொல்லும்போது ஆரம்பத்தில் வெங்காயத்தை ஒரு உதாரணம் சொன்னீங்க, ஒவ்வொரு தோலாக உரித்து கொண்டே வருகின்றது என்று, கண்ணீர் வருகிறது என்று சொல்லி அழகாக இருந்தது. அதில் இன்னொரு கருத்தை நான் பார்க்குறேன். என்னன்னா, அந்த வெங்காயத்தின் ஒவ்வொரு தோலாக உரித்து கொண்டே வந்தால் கடைசியில் ஒன்றுமே இருக்காது. ஆகவே திராவிட சித்தாந்தம் என்பது ஒண்ணுமில்லாத ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் என்பதை அழகாக நீங்க சொல்லிட்டீங்க.
கண்ணீர் வரக்கூடிய சித்தாந்தம்.
கண்ணீர் வரக்கூடியது. இவர்கள் திராவிட என்கின்ற ஒரு இனம் என்று ஒரு இவங்க சொல்லக்கூடியது போல இருக்கும் என்று சொன்னால், இவங்க என்ன சொல்றாங்க? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழ் குடி என்று சொல்கிறார்கள். அதுக்கு இலக்கணமாக உலகத்தினுடைய மிக பழமையான நூலாக தொல்காப்பியத்தை குறிப்பிடுகிறார்கள். தொன்மையான காப்பியம் என்று எல்லாம் சொல்கிறார்கள். தொல்காப்பியத்திலே தான் அந்த இந்த இலக்கணத்தினுடைய அமைப்பை பற்றி சொல்லும்போது அதில் இருப்பது போன்ற அந்த இலக்கண பற்றிய அமைப்பு வந்து இப்போ உள்ள மாடர்ன் இங்கிலீஷ் கிராமர் கூட இல்லை என்று சொல்கிறார்கள். நீங்கள் தமிழர்களை இரண்டையும் படித்த அறிஞர்களை கூப்பிட்டு பேசினா அவங்க கரெக்டாக அந்த நுணுக்கங்கள் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தொல்காப்பியத்திலோ நன்னூல் சூத்திரத்திலோ மற்ற பல இலக்கண நூல்களிலோ திராவிடம் என்பது தனி இனம் என்றோ திராவிட குடும்பம் என்று ஒரு மொழி கூட்டமைப்பு இருக்கின்றது எங்க ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்களா? சொல்லலையே. அப்ப இது புதுசாக வந்த ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்த ஒரு புது தியரி. ஏன் அந்த தியரி சொல்லப்படுகிறது? நிச்சயமாக மதமாற்றுவதற்காகத்தான். அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சி என்பது வெள்ளக்கார ரத்தத்தில் ஊறியது, அதற்காக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இது முதல் ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாருங்க, இவங்க எல்லாருமே வந்து ஸ்கூல் டிராப் அவுட்ஸ் நீங்க சொன்னீங்க. அதை விட சரியான வார்த்தைன்னு சொன்னோம்னா they are all criminals. இங்கே வந்து எல்லாம் அந்த வந்து எல்லாம் மவுண்ட் பேட்டன் பிரபு லார்டு எல்லாருக்கும் ஒரு லார்டு லார்டுன்னு வரும். ஒவ்வொரு பிரபுக்கு பின்னாடி முன்னாடி போட்டால் லார்டு, தமிழ் எதுனா பிரபு பிரபுன்னு எழுதுவாங்க, பின்னாடி போட்டுருவாங்க. அந்த எல்லா லார்டு லார்டு லபக்கு தாஸ் தான், ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது.
அந்த முதன் முதலாக வந்த ராபர்ட் கிளைவ் என்பவன் அந்த இங்கிலாந்து நாட்டிலே இருந்த ஒரு நோன் டெக்காய்ட், கேடி லிஸ்ட்ல இருந்த ஆள். அவன் என்ன பண்ணி திருத்த முடியல. அவன் வந்து பலமுறை சிறைக்கு சென்று அதை தற்கொலை செய்வதற்கு முயற்சி செய்து அப்புறம் நீ இங்க நாட்டில இருந்து உருப்பட மாட்ட சொல்லி ஏ உன்னை துரத்தி அனுப்புறாங்க. அப்படி வந்தால் இப்படிதான் இப்படி அவங்க நாட்டிலிருந்து டிபோர்ட் பண்ணின துரத்தி அனுப்பப்பட்டவர்களால் நிரப்பப்பட்ட நாடு தான் ஆஸ்திரேலியா. நீங்க ஆஸ்திரேலியாக்காரன் ஒரு மாதிரி இருப்பானா காரணம் என்ன? அந்த அந்த பரம்பரை தான் அது எல்லாமே. ஆக இப்படிப்பட்ட கிரிமினல்ஸ், ஸ்கூல் டிராப் அவுட்ஸ், ஒன்றும் தெரியாதவர்கள் இங்கே வந்து லார்டுகளாக நம் மக்கள் போற்றி வணங்க ஆரம்பித்தார்கள். இவன் தான் பெரிய இண்டாலஜிஸ்ட். அவன் எல்லா மொழிகளையும் அப்படியே தமிழை ஒரு இருபது ஆண்டுகள், தெலுங்கை ஒரு முப்பது ஆண்டுகள், சம்ஸ்கிருதத்தை ஒரு பத்து ஆண்டுகள், கன்னடத்தை இருபது படிச்சாரா? அங்கிருந்து வந்தாரா? எல்லா மொழியில ஒரு இந்தந்த மொழிகளுக்கிடையே உள்ள சில சொற்களை எடுத்து அப்படியே ஒப்புமைப்படுத்துவாரா? உடனே இதெல்லாம் ஒரு குடும்பம், அதெல்லாம் வேற குடும்பம். சம்ஸ்கிருதம்லாம் இண்டோ ஆரியன் குடும்பம். ஐரோப்பிய மொழிகளுக்கும் சம்ஸ்கிருதம் தொடர்பு இருக்கு. ஏன்னா புதுசாக தேரி எழுதுறாங்க அதுக்காக அந்த மாதிரி. ஏன்னா சில வார்த்தைகள் இங்கிருந்து அங்க இருக்கான். வார்த்தைகள் இருக்கலாம் ஒவ்வொரு மொழிக்கு. இப்ப இங்கிலீஷ்ல கூட தான் பல வார்த்தைகள் தமிழ்ல இருந்து அப்படியே பயன்படுத்துறாங்க. அப்ப இங்கிலீஷும் தமிழ் ஒன்னாக முடியுமா? ஒரு மொழியுடைய ஸ்ட்ரக்சர் தான் முக்கியம். இப்ப எல்லா இந்திய மொழிகளும் ஸ்ட்ரக்சர் ஒரே போல இருக்கும். எல்லா இதை பற்றி ஏற்கனவே பல முறை சொல்லுவோம், எல்லா இந்திய மொழிகளுக்கும் வேற்றுமை உறுப்புகள் ஒரே போல இருக்கும். எல்லா இந்திய மொழிகளுக்கும் வாக்கிய அமைப்பு ஒரே போல இருக்கும். எல்லா இந்திய மொழிகளுக்கும், இந்த தமிழ், தெலுங்கு, கன்னட, மலையாளம் மட்டும் கிடையாது, எல்லாத்துக்குமே. உதாரணத்துக்கு பாருங்க, அந்த மாதிரி இங்கிலீஷ்க்கு இருக்கவே இருக்காது. இவன் இண்டோ யூரோப்பியன் சொல்றாங்கல்ல, இருக்கவே இருக்காது. உதாரணம் சின்ன ஒரு வார்த்தை சொல்ல பாருங்க, நீ எத்தனையாவது வகுப்பில் படிக்கிற, எத்தனாம் கிளாஸ் படிக்கிற, நம்ம சாதாரணமாக பேசக்கூடிய ஒரு வார்த்தை இல்லையா? இதே சம்ஸ்கிருதத்துல கிம் கிம் கட்சாம் பட்டதி, கிம் கட்சாம் படத்தி, எத்தனையாவது வகுப்பில் படிக்கிறாய், எத்தனாம் கிளாஸ் படிக்கிறாய். அப்படியே நீங்க தெலுங்கு ஏ கிளாஸ் చదువుతారు. ஹிந்தியில் படினா கோன்சா கிளாஸ் கிளாஸ் மே படுத்தே. அதே ஸ்ட்ரக்சர் மாறாது. சம்ஸ்கிருதம் மாறாது, ஹிந்தி மாறாது, மலையாளம் மாறாது, தெலுங்கு மாறாது, எந்த மொழியும் மாறாது. இங்கிலீஷ்ல சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எத்தனையாவதுங்கிற வார்த்தை இருக்கா முதல்ல சொல்லுங்களேன். ஏதாவது வார்த்தை இருக்கா சொல்லுங்க.
Which class,
Which class வராது, In which order of the class வேணா சொல்லலாம்.
how many class you are studying? சரியான
அப்படி பார்த்தா எத்தனையாவதுங்கிறதுக்கு ஒரு வார்த்தை in which order of the அப்படிதானே வரும்.
சரியான ஆங்கில ஆக்கத்தில் சொல்லணும்.
You in which order of the class studying, அப்படி இங்கிலீஷ் வார்த்தை இருக்க முடியுமா? அப்போ வாக்கிய அமைப்பே இங்குள்ள எந்த மொழிகளுக்கும் பொருந்தாது. சம்ஸ்கிருதத்துக்கும் இங்கிலீஷ்க்கும் வாக்கிய அமைப்பே பொருந்தாது, வேற்றை உருபு மாறும். அப்படி இருக்கும்போது எப்படி சம்ஸ்கிருதமும் யூரோப்பியன் லாங்குவேஜ் ஒன்னா இருக்க முடியும்?
எப்படி தமிழ் வேறு மராத்தி வேறையா இருக்க முடியும்? எல்லா மராத்தியனுடைய மொழி அமைப்பு, தெலுங்குடைய மொழி அமைப்பு, கன்னடத்தின் மொழி அமைப்பு, ஒரியா மொழி அமைப்பு, ஹிந்தி எல்லாம் ஒரே போல தான் இருக்கு. ஸ்ட்ரக்சர் is same, அந்த வொக்காபுலரி மட்டும் தான் மாறுகிறது. ஆகவே அனைத்து இந்திய மொழிகளும் ஒரே ஒப்பிலக்கணம் தான் எழுதணும், அதுதான் சரியா இருக்க முடியும். இந்த பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சிக்காக இப்படிப்பட்ட ஒரு விஷ சூழ்ச்சியை அந்த கால்டுவெல் செய்தார். திட்டமிட்டு மதமாற்றுவதற்காக செய்த பல முயற்சிகள் இது ஒரு முயற்சி. தெளிவா நம்முடைய ஆளுநர் சொல்லியிருக்கிறார். அதனால இப்ப இதுல இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருக்கார். அந்த ஐயா வைகுண்ட சா வைகுண்டரை பற்றி சொல்லியிருக்கிறார். உடனே இவர் வந்து அந்த பிரஜாபதியா அவர் பொங்கி வந்திருக்கார். சனாதனத்தை பற்றி அவர் சொல்லலை. அவர் தெளிவா கிறிஸ்துவ மத மாற்றத்தை அவர் அகில திரட்டர் புத்தகம் எழுதி புத்தகம் எழுதியிருக்கிறார். கிறிஸ்துவ மத மாற்றத்தை எப்படி எந்த நடக்கிறது என்பதை தெளிவா அவருடைய புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார் ஐயா வைகுண்டர் அவர்கள். கிறிஸ்துவ மத மாற்றத்தை தடுப்பதற்காகத்தான் ஒரு தனி வழிமுறையை ஏற்படுத்துகிறார். தெளிவா அந்த புத்தகத்துல இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கார்? நான் நாராயணனின் அவதாரம் ஐயா வைகுண்டர் சொல்லியிருக்கார். எடுத்து புத்தகத்தை படிச்சு பாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருந்து கூட அப்ப நாராயணர் என்பது சனாதனம் இல்லையா? அது என்ன வேற ஏதாவது வெள்ளைக்கார துறையா அவரு நாராயணங்கிறவர்? ஐயா வைகுண்டர் சொல்லியிருக்காரு, நாராயண அவதாரம் சொல்லியிருக்கார். ஆகவே திட்டமிட்டு அந்த மதமாற்றத்தை தடுக்க வந்த ஐயா வைகுண்டரை ஹைஜாக் பண்ணக்கூடிய முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரஜாபதி சாமியே இப்படி ஒரு கிறிஸ்துவ ஏஜென்ட்டா போயிட்டு இருக்கார் என்பது மனசு வருத்தமாக தான் இருக்கிறது. ஆகவே ஒரு பெரிய முயற்சி நடந்து கொண்டே இருக்கு. இத்தனை ஆண்டுகள் நடந்தது, இதெல்லாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்கிறது. பாருங்க, அந்த ஆ ராசா இதே போல அவர் ஒன்று பேசியிருக்கார், அவர் அவர் பங்குக்கு இந்த நாட்டில் வந்து எல்லாமே தனித்தனி, தமிழ் தனிநாடு தனி, தெலுங்கு நாடு தனி, மலையாள நாடு தனி, தனித்தனி நாடு. இந்தியா ஒரு நாடே கிடையாது. அது ஏற்கனவே பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். திருப்பி அதை நான் பதில் போக விரும்பல. எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவர் வாங்கின காசுக்கு மேலே ஓவரா கூறாரா என்ன நமக்கு புரியல. அல்லது அந்த அளவுக்கு கூவுறதுக்காக எக்ஸ்ட்ரா காசு அந்த பேக்கேஜில் வந்து சர்ச் மூலம் வந்ததா நமக்கு தெரியாது. ஆக
ஆனால் கூட்டணி பேர் மட்டும் ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி ஐ புள்ளி ஏன்னு வச்சுப்பாங்க.
ஆமாம், அப்படிதான் அப்படிதான் வச்சுப்பாங்க. அதனால் பெயர் வந்து பல எல்லா கிரிப்டோக்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட ஒரு இத்தனை எழுபது ஆண்டுகளாக கட்டமைக்கப்பட்ட ஒரு மாயக்கோட்டை தான் அந்த திராவிட மாயை. அதை தான் ஏற்கனவே புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த மாயக்கோட்டை மீது தாக்குதலை தொடங்கி இருக்கிறார் நம்முடைய மேதகு ஆளுநர்கள். சித்தாந்த ரீதியாக நீங்கள் சொன்னது உரிக்க உரிக்க ஒண்ணுமில்லாத வெங்காயம் தான் இந்த திராவிட மாயக்கோட்டை என்பதை அவர் தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு நம்முடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.